அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பேரிச்சம் பழத்தின் துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று. ஆக சிறிய எளிய தர்மம் செய்வதிலேயே இத்தனை சிறப்புகள் என்றால், இறை நேசத்தை நிறைவாய் பெற தர்மங்களை அதிகம் அதிகம் செய்தால் ஆம். அதனால்தான் அருமை மகள் சாஜி அவர்கள் தர்மம் செய்வதில் புலிப்பாய்ச்சலில் உள்ளார். அவர் சிந்தனை செயல் வேகத்திற்கு ஈடாக ஓடிவரும் மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள், உறுப்பினர்கள், கொடையாளர்கள் அனைவருக்குமே இறைவன் சாந்தியையும் சமாதானத்தையும் பேரருளையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். இறைவனின் பேரருளால் இன்று தஞ்சாவூர் ராஜப்பா நகரில் இயங்கும் குழந்தைகள் நல ஆதரவு இல்லத்திற்கு உணவு கொடுக்கப்பட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவா, எங்கள் அனைவரின் அமலையும் ஏற்றுக்கொண்டு அதில் சிறு பிழையோ குறையோ இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் எங்கள் அனைவரையும் மன்னித்து உன் அன்பையும் திருப்தியையும் பொருத்தத்தையும் கொடுத்து இம்மையிலும் மண்ணறையிலும் மறுமையிலும் வெற்றியான வாழ்க்கையை தந்தருள் யா அல்லாஹ். ஆமீன்.
பெண்கள் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டம் அவர்களின் சார்பாக மதிய நல சுப்பிரமணியருக்கு சபம் ஆனசபம் நன்றியை செலுத்துகிறோம். அதேபோல் வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றியை செலுத்துகிறோம். சாஜிதா பானு அவர்களின் குடும்பத்தினர்கள்.